என்ன வேலை பண்ணுறா பாருங்கள். கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே இந்த வேலை அவ்வளோது. ஏன்னா மருதாணி வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா. சரி எல்லாம் கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால ஃபுல்லாக கோல்டாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அதுவும் கேட்காம பக்கத்தில் மருதாணிக்கு கடைக்கு போயிட்டு வர்ற கேப்பில் பரப்பரன்னு அறுத்துன்னு வந்து ஆட்ட ஆரம்பிச்சிட்டா. உங்கள் வீட்லேயும் பிள்ளைங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த பொறுமைன்றதே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு மருதாணி பிடிக்குமா அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அவள் என்னென்ன அலப்பறை பண்ணுறான்னு பாருங்கள். என்ன பண்ணுற?
மருதாணி அரைக்கிறேன்.
நான் கடைக்கு போய் வரதுக்குள்ளே இந்த வேலை உனது.
நானும் ஒன்றரை வாரமா கேட்கறேன், ஆனா நீ தான் விடவே மாட்டேன்றியே.
ஆ, என்ன பார்த்து சொல்லு.
நான் தான் ஒன்றரை வாரமா கேட்கறேன், நீ தான் விடவே மாட்டேன்றி அறுக்கிறதுக்கு. அதான் இன்னைக்கு போய் அரைச்சிட்டு வந்து அறுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ, இந்த அடிக்கிற வெயிலில்
அப்படியே ஒரு குச்சி. இந்த அளவு வெயில் வெயில் வந்து நம்ம ஹியூமன் மேலே பட்டா வைட்டமின் டி பவர் கிடைக்கும்.
ம் எல்லாம் அந்த காலத்தில் அப்போ வச்சுது.
இப்போ ஆடி தர வெய்யே
ம் சரிம்மா.
கொஞ்சம் வாக்கா ஆட்டணும்.
புளியெல்லாம் வேணாம். மருதாணி மட்டுமே போட்டு ஆட்டினா நல்லா செவக்கும். எனக்கு எங்கள் பொண்ணு இந்த மாதிரி அம்மியில் அரைக்கிறத பார்த்தோன்னே எனக்கு என்னுடைய சின்ன வயசு ஞாபகமெல்லாம் வந்துடுச்சு. ஏன்னா நானும் இந்த மாதிரி சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி மருதாணி அரைச்சிட்டு வந்து அம்மியில் ஆட்டின அனுபவமெல்லாம் நிறையவே இருக்குது. அது ஒரு தனி சுகம்.